உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவின் 467ஆம் ஆண்டு கந்தூரி விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பார்த்திபனிடம் கேட்டு பெறலாம். பார்த்திபன், வணக்கம். உலக பிரசித்தி பெற்ற கந்தூரி திருவிழாவானது வெகு விமரிசையாக நடைபெற்றிருக்கிறது. முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் ஆண்டவர் என போற்றப்படும் சையது சாகுல் ஹமீது பாதுஷாவின் நினைவு தினம் ஒவ்வொரு ஆண்டும் நாகூர் ஆண்டவர் தர்காவில் கந்தூரி விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நாகூர் ஆண்டவர் தர்காவின் 467வது ஆண்டு கந்தூரி விழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சந்தனக்கூடு ஊர்வலம் நேற்று மாலை நாகப்பட்டினத்திலிருந்து தொடங்கியது. அமைச்சர், சிறுபான்மையினர் துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் இந்த சந்தனக்கூடு ஊர்வலத்தை தொடங்கி வைத்தனர். சாம்பிராணி சட்டி, நகர மேடை உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தட்டிகள் சந்தனக்கூட்டிற்கு முன்னும் பின்னுமாக அணிவகுத்து வர நாகை நகரின் முக்கிய வீதிகள் வழியாக இந்த சந்தனக்கூடு வருகின்றது. அப்பொழுது அந்த சந்தனக்கூட்டின் மீது பொதுமக்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக பூ மாலைகளை மற்றும் மலர்களை தூவி வரவேற்றனர். இந்த சந்தனக்கூடு ஊர்வலம் இன்று அதிகாலை 5 மணியளவில் நாகூர் ஆண்டவர் தர்கா வாசல் வந்தடைந்தது. அங்கிருந்து பாரம்பரிய முறைப்படி தர்காவின் பரம்பரை அறங்காவலர்கள் மற்றும் கலிஃபா ஆதீனங்கள் உள்ளிட்டோர் அந்த சந்தன குடத்தினை தர்காவிற்கு எடுத்து சென்றனர். பின்னர் நாகூர் ஆண்டவர் சமாதிக்கு பாரம்பரிய முறைப்படி சடங்குகளுடன் சந்தனம் பூசும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சந்தனம் பூசி மயக்கமடைந்து தூக்கி வரப்பட்ட தர்காவின் கலிஃபாவை இஸ்லாமியர்கள் பக்தி பரவசத்துடன் தொட்டு வணங்கினர். கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சந்தனம் பூசும் விழாவின் ஏ.ஆர். ரஹ்மான், இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மான் மற்றும் தமிழக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இன்று காலை நடைபெற்ற இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று நாகூர் ஆண்டவரை வழிபட்டனர்.
நாகூர் தர்காவின் கந்தூரி விழாவின் சிறப்புகள் குறித்தும் அங்கு நிலவிய சூழல் குறித்தும் பதிவு செய்தமைக்கு நன்றி பார்த்திபன்.
எஸ்பியோட.